டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு நாள் ஒரு நெடுஞ்சாலையிலே ஒரு விலை உயர்ந்த கார் வண்டியிலே ஒருவர் பயணம் செய்து கொண்டு இருக்கின்றார். கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு நடுத்தர வயதை அண்மித்தவர். நாற்பத்தைந்து தொடக்கம் ஐம்பது வயது இருக்கலாம். அந்த நெடுஞ்சாலையிலே பயணம் பயணம் செய்வதற்கு ஒரு வேக கட்டுப்பாடு இருக்கிறது. எழுபது கிலோமீட்டர் வேகத்தை தாண்டி அந்த நெடுஞ்சாலையிலே பயணம் செய்ய முடியாது. அதே நேரம் நெடுஞ்சாலையிலே பயணம் செய்பவர்கள் மெதுவா மெதுவாகவும் தங்களுடைய வாகனங்களை செலுத்த முடியாது. இந்த இரண்டு விதிகளும் அங்கே கடைபிடிக்கப்பட்டு வருகின்றன. இந்த நபர் மிக உல்லாசமாக எழுபது கிலோமீட்டர் பெர் அவர் என்கின்ற அந்த வேகத்திலே தன்னுடைய கார் வண்டியை செலுத்தி கொண்டு செல்கின்றார். செல்லும் பொழுது அந்த நெடுஞ்சாலையின் இருபுறத்தையும் அவதானித்து அந்த இயற்கையை ரசித்தவாறு மிக உல்லாசமாக அவர் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். சரியாக எழுபது கிலோமீட்டர் பெர் அவர் வேகத்தை அவர் பின்பற்றி கொண்டிருக்கின்றார். இந்த நேரத்தில் பின்னால் வருகின்ற ஒரு இளைஞன் இவரை முந்தி செல்வதற்காக தன்னுடைய கோனை சத்தம் செய்கின்றான். இந்த கோன் அடிக்கின்ற சத்தம் கேட்டதும் இந்த மனிதருக்கு ஆச்சரியமாக இருக்கின்றது. நான் எழுபது கிலோமீட்டர் பெர் அவர் என்கின்ற இந்த வேகத்திலே சென்று கொண்டிருக்கின்றேன். இந்த நெடுஞ்சாலையிலே செல்லக்கூடிய ஆகக்கூடிய வேகம் எழுபது கிலோமீட்டர் பெர் அவர் தான். ஆனால் இந்த இளைஞன் என்னை முந்தி செல்வதற்கு கோன் அடிக்கிறானாக இருந்தால் அவன் என்னை விட அதிக வேகமாக வந்து கொண்டிருக்கின்றான். இவனை என்னை முந்தி செல்ல அனுமதிக்க கூடாது என்கின்ற எண்ணத்துடன் இவர் இப்பொழுது எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் பெர் அவர் வேகத்திற்கு தன்னுடைய கார் வண்டியின் வேகத்தை மாற்றுகின்றார். இதை அவதானித்த இளைஞன் இப்பொழுது தானும் தன்னுடைய கார் வண்டியின் வேகத்தை அதிகரிக்கின்றார். அந்த கண்ணாடியிலே இந்த இளைஞனும் மிக வேகமாக தன்னை தொடர்வதை இந்த நடுத்தர வயது மனிதன் பார்த்ததும் இப்பொழுது தன்னுடைய கார் வண்டியின் வேகத்தை தொண்ணூறு கிலோமீட்டர் பெர் அவர் என்னும் வேகத்துக்கு அதிகரிக்கின்றார். இளைஞனும் விடுவதாக இல்லை, எவ்வாறாயினும் இவரை முந்தத்தான் வேண்டும் என்று சொல்லி அதிலும் பார்க்க அதிக வேகத்துக்கு தன்னுடைய கார் வண்டியின் வேகத்தை அதிகரிக்கின்றார். இவ்வாறாக இருவரும் மாறி மாறி வேகத்தை அதிகரித்து இப்பொழுது முன்னால் சென்று கொண்டிருக்கின்ற மனிதனின் கார் வண்டி நூற்றி இருபது கிலோமீட்டர் பெர் அவர் என்கின்ற வேகத்திலே சென்று கொண்டிருக்கின்றது. இளைஞனும் கிட்டத்தட்ட அதே வேகத்திலே அந்த மனிதனை துரத்தி கொண்டிருக்கின்றான். இப்பொழுது இந்த வேகமான இந்த போட்டியிலே நெடுஞ்சாலையின் அழகையோ அல்லது நெடுஞ்சாலையின் இரண்டு புறமும் இருக்கின்ற இயற்கை அழகையோ அந்த மனிதனால் ரசிக்க முடியவில்லை. எப்படியாவது இந்த இளைஞனை தான் வென்றே ஆக வேண்டும் என்கின்ற வெறியுடன் இந்த காரை செலுத்தி கொண்டிருக்கின்றார். களைப்பாக இருக்கின்றது. அந்த நேரம் பார்த்து தூரத்திலே இந்த நெடுஞ்சாலை போக்குவரத்தை கண்காணிக்கின்ற போலீசார் நின்று இந்த இரண்டு வாகனங்களையும் மறிப்பதற்கு தயாராக நிற்பதை இருவருமே பார்க்கிறார்கள். இந்த மனிதனும் பார்க்கிறார், அந்த இளைஞனும் பார்க்கின்றான். இருவருமே திடீரென பிரேக் போட்டு அந்த போலீசாரின் அருகிலே அந்த வாகனங்களை நிறுத்திவிட்டு அவர்களின் விசாரணைக்காக விசாரணைக்காக செல்கின்றனர். நேயர்களே, இந்த மனிதன் எழுபது கிலோமீட்டர் பர் அவர் என்கின்ற வேகத்திலே தன்னுடைய கார் வண்டியை செலுத்திய போது எவ்வளவு உல்லாசமாக தன்னுடைய பயணத்தை தொடர்ந்தார். இயற்கையை ரசித்தார், நேரத்தை விரயம் செய்யாமல் பல்வேறு சிந்தனைகளில் ஈடுபட்டார். மிக மகிழ்ச்சியாக தன்னுடைய பயணத்தை தொடர்ந்தார். ஆனால் யாரோ முகம் தெரியாத ஒரு இளைஞன் அவரின் பின்னால் வந்ததும் அவருடைய வாழ்க்கையே தலைகீழாக மாறிவிட்டது. நாங்களும் இதை போலத்தான் எங்களுடைய செயல்களை, எங்களுடைய செயற்பாடுகளை, எங்களுடைய வேலைகளை சரியாக செய்து கொண்டிருக்காமல் யாரோ ஒருவருக்காக நாங்கள் அவருடன் போட்டி போட்டு எங்களது வாழ்க்கை நடைமுறைகளை மாற்றிக்கொள்கிறோம். அவ்வாறாக நாங்கள் இருக்கக்கூடாது என்கின்ற விடயத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.